பத்மா, அம்மாவை என்னால் மறக்கவே முடியவில்லை. உன் எதிர்காலத்தை நினைத்தால் என் உள்ளம் குமுறுகிறது பத்மா.
உங்கள் வாழ்வு வளம் பெற வேண்டுமானால் என்னையும் என் குடும்பத்தையும் நீங்கள் மறந்துவிட வேண்டும். அதோ லதா காப்பியுடன் உங்களுக்காக காத்திருக்கிறாள். நான் போய் பெரியவரின் உடம்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறேன். இந்தாங்க காஃபி.
வேண்டாம்
மார்வல் எப்படி இருக்குங்க?
பரவாயில்லம்மா, மருந்து கொடுக்க மறந்துட்டியே.
மன்னிச்சிடுங்க, நான் வந்ததிலிருந்து மருந்து கொடுக்கிற பாக்கியம் தான் எனக்கு மிஞ்சி இருக்கு. அது கூட என்னால சரியா செய்ய முடியல. லதா, இந்த அம்மா அப்பாவுக்கு நீயே மருந்து கொடு.
ஏம்மா இத்தனை நாள் நீ தானே கொடுத்த, மட்டும் என்ன?
இல்லைங்க, என் மேல பிரியம் வச்சவங்க எல்லோருக்குமே என்னால கெடுதல் தான் சம்பவிச்சிருக்கு. இனிமே லதாவே மருந்து கொடுக்கட்டும்.
லதா, பத்மா ஏன் அழுதுகிட்டே போற?
பத்மா மட்டும் என்ன, அவ வந்ததுல இருந்து இந்த வீட்டுல எல்லாரும் தான் அழுதுகிட்டு இருக்காங்க.
நீங்களா?
ஆம் பத்மா, நானே தான். என்னால் உன்னை மறக்கவே முடியவில்லை.
நான் வேறொருவரின் மனைவி.
அந்த வேறொருவன் இறந்து விட்டான்.
உறவுகள் என்றுமே இறப்பதில்லை.
உள்ளத்தில் ஊறிவிட்ட உண்மை காதல் மட்டும் இறந்து விடுமா?
உங்கள் காதல் இறக்கவில்லை, ஆனால் உங்கள் கண்ணியம் இறந்து விட்டது, பண்பு பறந்து விட்டது.
பண்பு பறக்கவில்லை பத்மா, பண்போடுதான் கேட்கிறேன். ஒரு முறை ஒன்றுபட்ட உள்ளங்கள் மறுபடியும் வாழ்விலே கணவன் மனைவியாக ஒன்றுபட வேண்டும் என்றுதான் கேட்கிறேன்.
ராஜா, மலர் ஒரு முறைதான் மலர், பெண்ணும் ஒரு முறைதான் மணக்க முடியும்.
அர்த்தமற்ற வாதம் இது, காலத்துக்கு கொஞ்சமும் பொருந்தாது.
நாகரீகத்துக்கும் காலத்துக்கும் அப்பால் அழியாது நிற்பது கற்பு. அது ஞாபகம் இருக்கட்டும்.
அதற்காக உன் வாழ்நாள் காணல் நீராக வேண்டுமா? என் வாழ்நாள் திசை மாறி செல்ல வேண்டுமா? பத்மா, சமூகத்தை மறந்துவிடு, சூழ்நிலையை மறந்துவிடு, நம் இருவரின் எதிர்காலத்தை மட்டும் எண்ணிப்பார்.
உங்கள் எதிர்காலத்தை நான் மறக்கவில்லை, ஆனால் அதில் எனக்கு இடமில்லை என்றுதான் சொல்லுகிறேன். ராஜா, உங்களை வாழ வைத்தவரங்க மன நிம்மதியில்லாமல் படுத்திருக்கிறார். அவர் மகளை மணந்து வாழ வேண்டியவர் நீங்கள். இந்த வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருப்பவள் நான். என்னிடமே இப்படி நடந்து கொள்வது சரியா?
பத்மா, எனக்கு பணம் வேண்டாம், கவிஞன் என்ற புகழ் வேண்டாம், நீ மட்டும் இருந்தால் போதும். இந்த உலகத்தை விட்டே ஓடிவிடலாம். வா பத்மா.
ராஜா, ராஜா,
பத்மா, இல்லை, எப்படியாவது உன்னை காப்பாற்றியாக வேண்டும். உன்னிடமிருந்தே உன்னை காப்பாற்றி ஆக வேண்டும்.
நில்லுங்கள்! என் தாய்க்கு ஈமக்கடன்களை செய்த நீங்கள் என் தாயின் மகன், எனக்கு அண்ணன்.
பத்மா,
அண்ணா, நான் எல்லோரையும் போல் இன்பமாக வாழத்தான் முடியவில்லை. கௌரவமாக கண்ணியமாக சாகவாவது விடுங்கள் அண்ணா, சாகவாவது விடுங்கள்.
பத்மா, பத்மா, ஐயோ பத்மா, என்னை மன்னித்து விடு பத்மா, என்னை மன்னித்து விடு.
போடா போடா ராமலிங்கம் பிள்ளை, போடா ராமலிங்கம் பிள்ளை. பாத்தீங்களா இவன் செய்த அக்கிரமத்தை கேளுங்க.
பிள்ளை
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சதி செய்தாங்க.
பொண்ணு இல்ல மாமா,
இவன் என்ன பண்ணா, பொம்பளை வேஷம் போட்டு என்னை ஏமாத்தி
ஏமாத்தியா மயக்கின்னு சொல்லும்.
என் சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டான். இப்ப அந்த பத்திரம் அவங்கிட்ட தான் இருக்குது. அதை வாங்கி கொடுங்க பிள்ளை. பிள்ளை,
ராமலிங்கம், ராமலிங்கம். டேய் பிஸ்கோத்து, என்னடா இதெல்லாம் கலாட்டா?
அத்தான் நீ கொஞ்சம் நிதானமா கேளுங்க. இவருடைய வயசு என்ன? மூஞ்ச பாருங்க, சத்திரத்தை அம்மி குழவி மாதிரி இருக்கு மூஞ்சி. இந்த லட்சணத்துல ரெண்டாம் தரம் கல்யாணம் வேணுமா? அக்கா நான் என்ன பண்ண தெரியுமா, பொம்பளை வேஷம் போட்டு இவரை ஏமாத்திட்டேன்.
சரிடா, அதெல்லாம் அவர் சொந்த விஷயம், அதை பத்தி உனக்கு என்னடா கவலை? முட்டாள், பத்திரத்தை கொடுறா.
எப்படி அத்தான் கொடுக்கறது பாருங்க, பாவம் எவ்வளவு அழகா இருக்கு. இது வந்து இவருடைய தங்கச்சி பொண்ணு, இத போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. என்கிட்ட ஏமாந்த மாதிரி ஊர்ல இருக்க பொண்கள் எல்லாம் சொத்தை எழுதி வச்சுட்டாருன்னா அப்புறம் இந்த பொண்ணுடைய கதி என்ன ஆகும்? ஏமா
அடே, இந்த பையன் சொல்றது நியாயமா தான் இருக்கு.
என்ன
ஏங்க கொய்தான் பிள்ளை, இது என்ன இத்தனை வயசுக்கு மேல உங்களுக்கு இப்படி ஒரு சபலம்?
கேளுங்க, நல்லா கேளுங்க. கலப்பட போய்த்தான்.
அது இருக்கட்டுங்க, ஏதோ ஆசையில தவறு செய்துட்டேன். இப்ப சொல்லுங்க, உங்க மச்சான் இந்த பொண்ணை கட்டிக்கிறாரா கேளுங்க. அவர் கட்டிக்கிறதா இருந்தா என் சொத்து பூரா அவருக்கே எழுதி வைக்கிறேன்.
அடே அடே அடே, டேய் பிஸ்கோத்து, டேய் பிஸ்கோத்து, என்ன சொல்ற?
கரும்பையும் கொடுத்து கூலியும் கொடுத்து தின்னுடான்னா திங்காமலா இருப்பேன். நிஜமா தின்ட்டானா? கைத்தாம்பல, நீ நல்லா இருப்பையா? நீ முதல்ல குடிமையை வெட்டு. பத்மா, என்ன இது ராத்திரி வேளையில தனியா போய்கிட்டு இருக்கேன்?
உங்க அத்தான் வீட்டுல அமைதி ஏற்படும், அந்த நல்லவரின் வீட்டில் சந்தோஷம் ஏற்படும். நான் அந்த வீட்டை விட்டே வெளியேறிட்டேன்.
பத்மா,
ராஜா லதாவை விரும்பணும்னா அவர் என்னை வெறுத்தாகணும். அதுக்காக நான் ஒரு முடிவு செஞ்சிருக்கேன்.
என்ன?
எனக்காக ஒரு உதவி செய்றீங்களா?
பத்மா, கார்ல போறது யார் தெரியுமா? ராஜா. அவன் உன்னை தேடாத இடமே கிடையாது. தயவு செய்து நீ வீட்டுக்கு வந்துடுங்க.
அண்ணா, என்னை மன்னிச்சிடுங்க.
ம், சரி, நீ சொன்ன மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை எந்த பெண்ணுமே செய்திருக்க முடியாது. கொஞ்சம் தயவு செய்து யோசனை பண்ணு.
அண்ணா, இந்த காரிய வெற்றி அடைய என்னை ஆசீர்வாதம் செய்யுங்க.
மிஸ்டர் ராஜா, ராமலிங்கம் பிழைக்கிறது உங்க கையில் தான் இருக்குது. நீங்க மட்டும் அவர் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சுட்டா அவருக்கு மனக்கவலையும் தீரும், உடம்பு சரியா போயிடும்.
ஆமா ராஜா, லதா உன் கையில ஒப்படைச்சிட்டோம்னா என் மனசுல இருக்கிற பெரிய பாரம் நீங்கி போயிடும். கல்யாணத்தை பத்தி உன் அபிப்பிராயம்னா என்னப்பா?
தயவு செய்து என்ன தொந்தரவு செய்யாதீங்க. எனக்கு எது சரி எது தவறுன்னே புரியல. லதாவை நான் மணந்தா அந்த திருமணத்துல உண்மையே இருக்காது.
பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்ட. ஏன்னா அரிச்சந்திர மகன் பாரு,
இல்லப்பா, என் மனம் வேறொருத்தியை நாடும் போது லதாவை எப்படி மணப்பது?
அந்த வேற ஒருத்தி பத்மா தானே. அவ மனசு உன்ன நாடலையே, அதை சாக்கடையை தேடி ஓடிட்டு.
என்ன சொன்ன?
என்ன அடிக்கலாம், ஆனா உன்னை அடிக்க முடியாது. இப்போ உன் பத்மா எங்க இருக்கா தெரியுமா?
என்ன?
பத்மா, நீ சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன் பத்மா.